வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ரொம்ப சுவையான அருமையான ஒரு கொத்தரங்காய் கிரேவி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு 2 ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கரில் தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன் பாருங்கள். ஒரு ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை, ஒரு கை வெங்காயம் நல்லா வதக்கணும். கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா போதும், ரொம்ப வதக்க வேண்டாம். சும்மா கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா போதும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வதக்கினா போதும். பச்சை மிளகாய் தேவையில்லை. இப்போ நான் அரிஞ்சு வச்சுருக்கேன் 200 கிராம் கொத்தவரங்காய் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீட் நீட்டாக அரிஞ்சணும். இது பாருங்க, எப்படி நீட் நீட்டாக அரிஞ்சிருக்கேன் பாருங்க. சும்மா அது ஒரு வதக்கு, அவ்வளோதான். அடுத்தது ஒரு தக்காளி, பெரிய சைஸில் ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு அதையும் போடுறேன். உப்பு போட்டு வதக்கினா தான் சீக்கிரம் நல்லா வதங்கும். தக்காளி பச்சை வாசனை போக நல்லா வதக்குங்க. இதுலேயே அரை வேக்காடு கொத்தரங்காய் வந்துடும். அடுத்தது அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், நான் இந்த 200 கிராம் கொத்தவரங்காய்க்கு தனி மிளகாத்தூள் தான் போடுறேன். டீஸ்பூனில் தான் போடுறேன் பாருங்க, ஃபுல்லாக போடல, மட்டமாக தான் போடுறேன். ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் மல்லி பவுடர் போட்டு கலந்துக்குங்க. சூப்பராக அருமையாக இருக்கும். அடுத்து 2 ஸ்பூன் கெட்டி தயிர், அதையும் போட்டு நல்லா கலந்துக்குங்க. இங்கே பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் கலந்துட்டேன். இது வேகிறதுக்கு மிக்சியை கழுவி ஒரு அரை டம்ளர் தண்ணி, அரை டம்ளர் தண்ணி வச்சா போதும். தேவையான தண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கலந்தாச்சு. இப்போ குக்கரை மூடி ஒரு 3 விசில் போடுறேன். 3 விசில் போட்டால் ஆஃப் பண்ணிடலாம். 3 விசில் போட்டிருக்கேன். இப்போது அந்த கொத்தவரங்காய் கிரேவிக்கு தேவையான தேங்காய் அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இது மாதிரி 3 பத்தை எடுத்துக்கோங்க. 3 பத்தை வச்சுருக்கேன் பாருங்கள். 1, 2, 3. ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு 2 பல் பூண்டு. இங்கே பாருங்கள், 2 பல் பூண்டு போட்டுக்கோங்க. தோலை உரிக்காமே போட்டுக்கலாம். இதை இப்போ நான் அரைச்சி காட்டுறேன். பாருங்க, ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இப்படி நான் கொர கொரன்னு அரைச்சிருக்கேன் பாருங்கள். எல்லாமே அரைப்பட்டுருச்சு. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கணும். அப்போ தான் கிரேவிக்கு அது ஊற்றும் போது நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்கள். பாருங்க, கொத்தரங்காய் கிரேவி 3 விசில் விட்டு பார்க்குறேன். பாருங்கள் எப்படி நல்லா குழவா வந்துருச்சு பாருங்க. இங்கே பாருங்க, இப்போ அடுப்பை பற்ற வச்சு பாருங்க, இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் சோம்பு கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன்ல, அதையும் போடுறேன். அதை போட்டு ஒரு கிளறு கிளறி சும்மா அந்த சூட்டில் வந்து அந்த தேங்காயை விட்டு கிளறணும், கொதிக்க வைக்கக்கூடாது. அந்த தான் அந்த வாசனையாக இருக்கும். பாருங்க, லைட்டாக கொதிக்குது பாருங்க. இப்போ மல்லித்தூள் தூவி மல்லித்தழை, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மல்லித்தழை போட்டு நல்லா கிளறி விட்டு இறக்கி பரிமாறலாம். வாங்க சாப்பிடலாம். Kothavaranga gravy ready. Thank you, bye.